Sara channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு ப்ளவுஸு நம்ம கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம அதை எப்படி தைச்சி கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்துருக்குறோம். மு முதல் பகுதி பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அதை பார்த்துட்டு அப்படியே பா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தான், ஏன்னா இது ஒரு மொத்தம் ஒரு நாலு பகுதியாக தான் நான் பிரிச்சிருக்கேன். அதனால உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு ஏன்னா ஒரு ரெண்டு மணி ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்கு பக்கமாக வீடியோஸ் இருக்கிறனால இது ஒரு நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கிறேன். அப்போதான் உங்களுக்கு பார்க்கறதுக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா முழு வீடியோவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அது எந்த இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு தெளிவு இல்லாமல் போயிடும். அதனால தான் பின்பகுதி, முன்பகுதி, யோக்கும் கையும், அதே இல்லாமல் இதில் வந்த சந்தேகங்கள் எல்லாமே அது மாதிரி நாலு பகுதியை நான் பிரிச்சிருக்கிறேன். முதல் பகுதிக்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்பகுதியில் அளவு பிளவுஸ் வச்சு எப்படிலாம் மார்க் பண்ணுறாங்க, அந்த டாட்டு, சென்டர் பாயிண்ட்டு, கீழே யோக்குக்கு எப்படி அளவு விடணும், அந்த சைடில் வந்து எந்த மாதிரி இருக்கிற உடம்பு அமைப்புக்கெல்லாம் நம்ம என்னென்ன விடணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். நாங்கள் வீடியோவில் போய் பார்த்துக்கலாம் வாங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் கிராஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் கிராஸில் போட்டுக்கோங்க. இதில் வந்து இப்போ சைடில் இங்கே எவ்வளோ அளவு விடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இந்த டாட் அளவு இருக்குது இல்லைங்களா, இந்த டாட் அளவை இங்கே சைடில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உள்ள மெஷர் பண்ணாதனால இந்த இடத்துல எவ்வளோ வருதோ அந்த அளவு இங்கே சேர்த்திக்கோங்க. இப்போ நீங்கள் இதில் வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஒன்னே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வருது அப்படின்னா சைடில் அப்ராக்சிமேட்டாக ஒரு அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் யோக்குனோட அளவு சைடு திருப்பிக்கோங்க. நம்ம இந்த இடத்துல எவ்வளோ விட்டுருக்கோமோ அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மூணாவது ஸ்டிச் வருது இல்லைங்களா, இந்த இடத்துல இதை எவ்வளோ ஹைட் விட்டுருக்கிறோமோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து இங்கே வர இடம், சரிங்களா? அப்போ நமக்கு தையல் வர இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்ஜு பாயிண்ட்டு, இந்த அர்க்காத் வந்து இங்கே இருக்குது, இதனுடைய எட்ஜு பாயிண்ட் வந்து இங்கே இருக்குது, இந்த மூணாவது தையல் வந்து இங்கே வரும். அப்போ இந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த லைன் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம க கரெக்டாக ரெடி அளவாக வரும்போது இந்த இடம் இந்த ஹைட் கரெக்டாக வரும். இப்போ நம்ம மார்க் பண்ண வேண்டியது கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மூணாவது தையல் இந்த இந்த இடம் தான், ஏன்னா இந்த ஸ்பேஸ் தான் வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இந்த இடம் தள்ளி வரும்போது உங்களுக்கு அது ஈவன் ஆயிரும். ஏன்னா யோக் எப்படியுமே நம்ம இந்த அளவுக்கு தான் வைக்க போகிறோம். இதே அளவு வரணும் அப்படிங்கிறனால நம்ம இது வைக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு யோக்கில் அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே என்ன அளவு வைக்கிறீங்களோ அந்த அளவு நீங்கள் வச்சுக்கலாம். சப்போஸ் இறக்கி தர சொல்லி கேட்டிருக்கலாம், இல்லை இன்னுமே எனக்கு வந்து ஹைட்டு வேணும் அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் பேக்கு கொஞ்சம் இறக்கி இருந்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு யோக்கு வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம சைடு வந்து எவ்வளோ இதுன்னு மார்க் பண்ணியாச்சு.
ஃப்ரண்ட்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு நமக்கு கிளாத் வேணும் அப்படிங்கிறத இது வந்து நமக்கு இப்போ ஃப்ரண்ட் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா சைடு மட்டும் எடுத்துக்கோங்க. இதுலேயுமே நீங்கள் இந்த ரெண்டாவது லைனில் தான் வைக்கணும். இந்த சீம் அலவன்ஸை விட்டுருங்க. சரிங்களா? சீம் அலவன்ஸை விட்டுட்டு இந்த சீம் லைன் இந்த சீம் லைன் இங்கே நிற்கணும். இப்படி இருக்கும்போது இதை வந்து நீங்கள் கரெக்டாக இந்த ஷேப்பில் வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது கரெக்டாக இந்த லைனில் மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேப் மட்டும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. மேலே ஒரு கால் இன்ச்சு நெக் லைன் எதுவோ அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு டாட்டும் இதே அளவு தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த இடத்துல டாட்டு மிட் பாயிண்ட்டு இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் இன்ச்சு விட்டு கீழே டவுன் பண்ணிவிட்டு இங்கே யோக்குக்கான இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மூணு மார்க்கிங்குமே ஃபஸ்ட்டு நெக்குக்கு மார்க் பண்ணுங்கள். மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது சென்டர் மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே தள்ளி அரை இன்ச்சு தள்ளி வச்சுட்டு இந்த யோக்குக்கான மார்க் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸஸாக ஒன் இன்ச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம இங்கே மெஷர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் இன்ச்சு நமக்கு எக்ஸஸாக கிடைக்கும். அது எதுக்காக அப்படின்னா இங்கே பிடிக்கிற டாட்டு, இங்கே வைக்கிற இது, இந்த நெக் பீஸு, இதுக்காக நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதில் வந்து இங்கே எப்பவும் போல் நீங்கள் ஒரு கால் இன்ச்சு மேலே எடுத்துக்கோங்க. ஷோல்டர் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. லைனும் மார்க் பண்ணிக்கோங்க. சைடு வந்து நம்ம டைரெக்டாக ப்ளவுஸ் வச்சு வச்சு மெஷர் பண்ணோம் அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸ் நமக்கு அதில் இருக்காது. ஏன்னா அது டக்கில் போயிருக்கும். அதனால் அந்த டாட்டில் எவ்வளோ இருக்கோ ஒன் சைடு அந்த இதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. மார்க் பண்ணி நம்ம is allowance seam allowance கொடுக்குறோம். அப்படி சீம் அலவன்ஸ் கொடுக்கறது நீங்கள் எந்த இடத்துல கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க.
நெக்லைன் வந்து ஒரிஜினலாக நமக்கு ரெடியாக இங்கே வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே தான் கொடுக்கணும். கீழே கொடுத்துட்டீங்கன்னா நெக் இன்னும் டீப் ஆயிரும். அதே மாதிரி தான் வெயிஸ்ட் லைனும் எல்லா இடத்துலையுமே எது நமக்கு மெயினாக தேவையோ அந்த அளவு நமக்கு கிடைக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு எக்ஸஸாக நம்ம கொடுக்கறது மேல் பக்கம் கொடுக்குறோமா கீழே கொடுக்குறோமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நமக்கு நெக்லைன். இது வந்து இங்கே தான் நம்ம மெஷர் பண்ணணும். ஆனால் நமக்கு இந்த இடத்துல சீம் லைன் ஏற்கனவே நம்ம விட்டுட்டனால இது நமக்கு கரெக்ட் ஆயிரும். அதே மாதிரி ஷோல்டர் சைடும் நம்ம ஆல்ரெடி சீம் லைன் கொடுத்தாச்சு. அப்போ இதுவும் நமக்கு கரெக்ட் ஆயிரும். தைக்கிறதுக்கான ஸ்பேஸ் அரை இன்ச்சு இதில் சேர்த்தி தான் இருக்குது. ஆம்ஹோல் வேணும்னா லைட்டாக ட்ரா பண்ணுங்கள், இல்லைன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம்.
மேம் ஒரு டவுட் மேம். இந்த ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க மேம், அந்த மெஷர்மெண்ட் பண்ணது.
ஆ சொல்லுங்க. அந்த மிஷின் மேலே அந்த சிஸ்ஸர் இருக்கு. இந்த நெக் பா நெக் லைன் இருக்கு இல்லைங்களா, இந்த நெக் லைனை வந்து
அது இல்லை மேம், கீழே மேம், அந்த நெக்கு கீழே.
ஒரே ஒரே நிமிஷம் இதுலேருந்தே வந்து இதுலேருந்தே வந்துடுறேன்.
ஆ ஓகே ma'am.
இந்த நெக் லைனை வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த லைனோட நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நெக் போர்ஷன் கிடைக்கும். ஓகேங்களா?
Okay okay. ஆ
இப்போ மேலே வந்து நம்ம நெக் லைன் எதுவோ அதுதான் நமக்கு இது ரெடி அளவு. அப்போ நம்ம ஸ்டிச்சு இங்கே போட முடியாது, இங்கே தான் போடணும்.
ஓகே.
அப்போ அதை வந்து நம்ம கால் இன்ச்சு மேலே அதிகப்படுத்திக்கிட்டோம்.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா டாட் லைன் வந்து நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க.
Okay ma'am.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது வந்து இந்த டாட் எவ்வளோ நீங்கள் பிடிக்கணுமோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
ஓ சரி சரி சரி.
கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ உங்களுக்கு, ஏன்னா அரை இன்ச்சு பிடிக்கும்போது கப்பு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வரும். கால் இன்ச்சு மைல்டாக பிடிச்சிங்கன்னா ஃப்ளாட்டாக வரும்.
ஓகே
ஏன்னா இங்கே எவ்வளோ துணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இங்கே உங்களுக்கு கப் ஷேப் வந்து எம்போஸ் ஆகும். இங்கே குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இது ஃப்ளாட்டாக வரும், அதிகப்படுத்தினீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக வரும்.
ஓகே.
அப்போ அதுக்கு தகுந்தது இங்கே விட்டுக்கோங்க.
சரி.
அடுத்து நீங்கள் மெஷர் பண்ணும்போது அந்த டாட் லைனை கீழே இறக்கிக்கோங்க.
ஆ
அதுக்கப்புறம் நீங்கள் யோக் லைனை மார்க் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அப்புறம் அதுக்கு ஹாஃப் இன்ச்சு நீங்கள் கொடுத்துக்கோங்க.
Okay okay thank you.
ஓகேங்களா? இப்போ இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் லைன்.
Ah சரி,
இப்போ இது இந்த லைன் மார்க் பண்ணோம், அது பேக் தட்டை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
thank you.
ஆ சொல்லுங்க.
டீப்பாக டீப்பா வைக்கணும்னா அரை இன்ச்சு உள்ள கையை எடுத்து வைக்கலாம், வேண்டாமோ?
நீங்கள் measurement blouse வச்சு பண்ணும்போது இதில் எப்படி இருக்கோ அதை அப்படியே வச்சு பண்ணிக்கோங்க.
ஓ, சரி சரி. அளவு எடுத்தா மட்டும் அதை எடுக்கணுங்களோ?
ஆமாம், ஏன்னா அளவு எடுக்கும்போது அளவு அப்படிங்கிறது நமக்கு வந்து எவ்வளோதான் இந்த டேப்பு நம்ம இழுத்தாலும் இது எக்ஸ்பெண்ட் ஆகாது, சரிங்களா? ஆனால் அளவு பிளவுஸ் அப்படி கிடையாது.
ஆ ஆ.
நம்ம இருக்கிறபடி வைக்கும்போது ஒரு அளவாக இருக்கும், இழுத்து பிடிக்கும்போது ஒரு அளவாக இருக்கும்.
ம்
அப்போ இந்த துணியை வந்து நம்ம இழுத்து பிடிக்கல, அப்படியே இருக்கிறபடியே வச்சுருக்கோம்.
ம். ஆ.
அதனால மேல் துணியும் அப்படியே இருக்கிறபடியே நம்ம வச்சுருக்கோம்.
ம்
இதை வந்து நம்ம எதுவுமே எக்ஸ்பெண்ட் பண்ணலை.
ம்
இப்போ இதில் ஆம்ஹோல் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
ம்.
இந்த இது இந்த மேல் போர்ஷன் வந்து நம்ம நெக்லைன் என்ன கொடுக்குறோமோ அது கொடுத்துக்கலாம். ஆம்ஹோல் டீப்பும் நம்ம லைன் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வைடாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வைடு கொடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த கட் போட்டிருப்பீங்க, லைன் போட்டிருப்பீங்க, அதுபடி வச்சு கரெக்டாக லைன் போட்டு இப்போ நீங்கள் இதை வச்சு தான் நான் மார்க் பண்ணுறீங்கன்னாலும் இதை வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இதை வச்சு மார்க் பண்ணும்போது கீழே மார்க் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் உள் லைன் வந்து மார்க் பண்ணணும். சப்போஸ் இது தேவையில்லை, இந்த ஷேப் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அதாவது இந்த ஸ்கேல் வச்சு பார்க்கும்போதே இந்த ஷேப் உங்களுக்கு தெரியும், இது என்ன ஷேப்பில் வெட்டியிருக்காங்க அப்படின்னு. ஓகேங்களா? அப்போ அந்த ஷேப்பை மட்டும் நீங்கள் இதில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த ஷேப்பில் தான் இங்கே நெக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஷேப்பை வந்து இதில் வச்சுக்கோங்க. அது இது இந்த இது வைக்கும் போதே உங்களுக்கு இந்த ஷேப் வந்து இதில் வந்துடும். அப்போ இதை வந்து நீங்கள் லைன் போட்டுக்கோங்க. அது மறுபடியும் அது இது பண்ணி அனுப்பி இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து ஸ்ட்ரைட் போட்டுக்கோங்க. இதில் நம்ம எப்பவும் போல் இந்த இடம் டீப் வெட்டிக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் நமக்கு சைடுனுடைய ஹைட்டும் தெரிஞ்சிருச்சு, ஃப்ரண்ட்டினுடைய இதுவும் தெரிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா ஃப்ரண்ட் லென்த் என்ன, டாட்டினுடைய டிஸ்டன்ஸ், இந்த இது டிஸ்டன்ஸ் என்ன, இதனுடைய அளவு என்ன, இதுதான் நமக்கு தெரியணும். அப்போ இந்த இதை வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து இந்த கப் ஷேப்புக்கு போடுவோம். இது ரொம்ப இழுத்து பிடிச்சி நம்ம போட தேவையில்லை, ஏன்னா இதுவும் கிராஸில் தான் இருக்குது. இப்போ இதனுடைய ஹைட் வந்து கரெக்டாக இதனுடைய இந்த சென்ட்ரு பாயிண்ட்டை வந்து பிடிச்சிக்கோங்க, இதனுடைய எட்ஜு அதே மாதிரி அதுக்கு நேர் பகுதியை கரெக்டாக இழுத்துக்கோங்க.
இதை வந்து இங்கே அரை இன்ச்சு விட்டுருங்க, அந்த சீம் லைன் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் இதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப இப்படி ஸ்ட்ரைட்டாக இழுக்க வேண்டாம், அது நம்ம அளவு எடுத்து வைக்கும்போது தான் அந்த மாதிரி வைக்க முடியும். இப்போ நீங்கள் இதிலேயே வைக்கும்போது இந்த பகுதி வந்து உங்களுக்கு இப்படி டாட் பிடிக்கும்போது மேலே வர பகுதி, அதனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தான் மிட் பாயிண்ட் வருது. அப்போ இது உயரம் மட்டும்தான் நான் மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வேஸ்ட் லைன், இந்த அண்டர் பஸ்டினுடைய லைன். இப்போ இதுக்கு வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ இதுதான் நமக்கு உயரம். இப்போ இந்த டாட் பார்த்தீங்கன்னா இதே அளவு தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கால் இன்ச்சு விட்டுட்டு இந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து இந்த டாட்டினுடைய அளவு. உங்களுக்கு இதே அளவு தான் வேணும் அப்படின்னா இந்த பாயிண்டில் வச்சுட்டு இந்த சென்டர் பாயிண்ட்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டாட்டினுடைய லென்த்து இங்கே வந்து கால் இன்ச்சு சீம் அலவன்ஸ் போயிடும், நம்ம அதை வந்து மைண்டில் வச்சுக்கணும். இந்த கால் இன்ச்சு வந்து நம்ம மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த லைன் போடுறேன். சரிங்களா? இதிலிருந்து தான் நம்ம மெஷர் பண்ணுறோம். இந்த டாட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த லைனையும் இந்த லைனையும் மேட்ச் பண்ணணும். இந்த அளவுலேருந்து இந்த இடத்துல தான் நமக்கு ஃபஸ்ட் லைன் வருது. இப்போ இதிலிருந்து இங்கே நம்ம கொடுக்கறது தான் நம்ம டாட்டினுடைய, நான் மெஷர்மெண்ட் இதிலே எடுத்துட்டேன், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் டேப் யூஸ் பண்ணுறேன். இந்த அளவு தான், இந்த டிஸ்டன்ஸ் தான் நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ இங்கே இருக்க இந்த டிஸ்டன்ஸ் தான் இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் இது ரெண்டுக்கும் சேர்ந்து இங்கே வர்றது தான் நமக்கு மிட் பாயிண்ட். அப்போ இந்த டாட்டினுடைய அளவு நம்ம இங்கே எவ்வளோ வச்சோமோ அதே அளவை இங்கேயும் நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு அக்யூரேட்டாக வேணும்னா இதெல்லாம் பார்த்து வைக்கலாம், இல்லாட்டினா நீங்களாவே ஒரு மெஷர்மெண்ட் வந்து இங்கே கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ இதுதான் நமக்கு மிட் பாயிண்ட். இந்த இடம், இந்த லைனையும் இந்த லைனையும் நம்ம இது வந்து மிட் பாயிண்ட் கிடையாது, டாட்டினுடைய அளவு. இதுதான் வந்து நமக்கு மிட் பாயிண்ட்டு. இதில் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இது சென்டரில் நம்ம எடுத்த அளவு, இது வந்து யோக்குக்காக நம்ம எடுத்த அளவு, இது வந்து டாட்டினுடைய டிஸ்டன்ஸு. இங்கே கொடுத்துருக்க அளவு தான் நம்ம இங்கேயே கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே என்ன அளவு இருக்கோ அதை நீங்கள் இங்கே ரெண்டாக மல்டிபிள் பண்ணி வச்சா போதும். இது ஆம்ஹோல் டீப் வந்து கட் பண்ணிக்கலாம், ஃப்ரண்ட் வந்து இதில் கட் பண்ணிக்கலாம். இங்கே மட்டும் லைட்டாக நம்ம ஸ்லாண்டிங் கொடுத்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். ஏன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டும்போது ஆல்ரெடி அதுலேயே எல்லாமே கொடுத்துருப்போம். அதனால் சும்மா லைட்டாக மட்டும் ஒரு ஸ்டாண்டிங் கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ இதில் ஃப்ரண்ட் போர்ஷனில் டவுட் இருக்குங்களா?
மேம் இன்னொரு தடவை சொல்லுங்க மேம்.
இந்த டாட் தானேங்க.
ஆமாங்க மேம், டாட் தான் மேம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கப் ஷேப்பினுடைய மிட் பாயிண்ட் எதுவோ அதை வந்து பிடிச்சிக்கலாம். சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா இந்த டாட்டினுடைய எட்ஜு, இது வந்து ஷோல்டர் பாயிண்ட். இந்த ஷோல்டர் பாயிண்ட்டை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னா இங்கே இருக்க இந்த அரை இன்ச்சு விட்டுருங்க.
ஓகே மேம்.
இது வந்து நமக்கு இதில் நம்ம வச்சு இங்கே வைக்கும்போது இந்த மிட் பாயிண்ட் லைன் வருது. இந்த எட்ஜு எங்கே வருதோ அதுதான் நமக்கு உயரம். சரிங்களா? இப்போ இதில் அரை இன்ச்சு நமக்கு தேவைப்படும். அது வந்து நம்ம இங்கே கிராஸ் பண்ணும்போதே இதில் வந்துடும். அதனால் அதுக்கு நம்ம தனியாக விடணுன்றது இல்லை. ஆல்ரெடி இங்கே நம்ம விட்டுருக்குறோம். இதை நம்ம கிராஸ் பண்ணும்போதே இங்கேயும் உங்களுக்கு தேவையான இந்த ஹாஃப் இன்ச்சு சீம் அலவன்ஸ் இதில் கிடச்சிரும். அப்போ இந்த பாயிண்ட்டு நீங்கள் எங்கே வருதோ அங்கே, ஏன்னா இப்போ நம்ம டாட் பிடிக்கும்போது இதுதான் நமக்கு வந்து இந்த பாயிண்ட்டு. இதுக்கு கீழே வர்ற சீம் அலவன்ஸ் இந்த லைனோட அப்படியே நமக்கு வந்துடும். அதனால் இந்த பாயிண்ட் எங்கே இருக்கோ அந்த பாயிண்ட்டை கரெக்டாக வச்சு நீங்கள் பிடி இப்படி இழுக்க வேண்டாம். இழுக்கிறது வந்து நம்ம இதில் டேப்பில் எடுக்கும்போது அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அந்த பொசிஷன் படி அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு இதில் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிற லைனையும் இங்கே இருக்கிற லைனையும் இங்கே இருக்கிற லைனையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இதை ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணியாச்சு. இந்த ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட் மாதிரி பார்த்து நம்ம ஆம்ஹோல் டாட்டுமே மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் டாட்டுமே உங்களுக்கு லென்த்து ஈவன் இதே அளவு வரணும் அப்படின்னா இந்த டீப் கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணினதுக்கப்புறம் இங்கே ஸ்டிச்சு வரும். அங்கேருந்து இது எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். டாட் கூட சேம் இதே அளவு வேணும் அப்படின்னா இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த டிஸ்டன்ஸு ப்ளஸ் கால் இன்ச்சு, இந்த டிஸ்டன்ஸு ப்ளஸ் கால் இன்ச்சு, இந்த டிஸ்டன்ஸு ப்ளஸ் அரை இன்ச்சு. ஏன்னா இது வந்து நமக்கு ஸ்லீவ் வந்து ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச் போடுவோம். அப்போ ஒரு அரை இன்ச்சு நம்ம இங்கே சேர்த்திக்குவோம். அந்த மாதிரி நம்ம டாட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கனெக்ட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் நம்ம சீம் லைன் வருமோ, ரெடி அளவு வந்து நமக்கு இங்கே வரும். ஆனால் சீம் லைன் பார்த்தீங்கன்னா கீழே. இது வந்து எந்த பாயிண்ட் நம்ம வச்சுருக்கிறோமோ அந்த பாயிண்டில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் போர்ஷன் கிடச்சிரும். இதில் எப்படி இருக்கோ சேம் இதே மாதிரியான ஒரு ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து இதுலேயும் நமக்கு இந்த ஹைட்டு, இந்த டிஸ்டன்ஸு, இந்த நெக் லைனு, இந்த ஆம்ஹோல்னுடைய இது இது எல்லாமே வந்து இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இதுலேயும் நமக்கு கிடச்சிரும். இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணுங்கள். நம்ம கரெக்டாக அந்த மார்க்கிங் வந்து டாட் மார்க்கிங் வந்து நம்ம கரெக்டாக போட்டுக்கலாம். எந்த மெத்தடில் கட் பண்ணாலுமே அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
இதில் வந்து நாச் போட்டுக்கோங்க, அப்புறம் செக் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கால் இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணியிருக்கேன். அந்த மார்க்கிங் எல்லாம் இருக்குது, நீங்கள் வேணாலும் மறுபடியும் ஒரு தடவை கரெக்ட் பண்ணி போட்டுட்டு அப்புறமா கட் பண்ணுங்க. லைட்டாக ஒரு கிராஸ் போட்டுக்கோங்க. அது எது கட் பண்ணாலுமே அந்த ஷார்ப் அப்படி நீட்டிகிட்டு இருக்காத மாதிரி ஒரு கட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் மெஷர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு செஸ்ட் ரவுண்டு இதில் என்ன இருக்கோ அது அப்படியே நமக்கு வந்துடும். ஏன்னா நம்ம பேக் வச்சு தான் ஃப்ரண்ட்டு கட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வேண்டாம், எப்படி இருக்கோ அப்படியே வைங்க. அப்போ தான் இழுத்து போடும்போது உங்களுக்கு இதுவும் அதுவும் கரெக்டாக வரும். இப்போ இதில் வந்து லைட்டாக ஒரு கட் போட்டுட்டு இங்கே வந்து இதில் டிஸ்டன்ஸ் நம்ம எவ்வளோ அளந்தோமோ ரெண்டே முக்கால், கால் இன்ச்சு சேர்த்துருக்கேன். இங்கே ரெண்டே முக்கால் வருது. இங்கே என்ன அளவு இருக்கோ அந்த அளவு இங்கே வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேப்பு வச்சு செக் பண்ணலைனாலும் கரெக்டாக தான் வரும். செக் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நமக்கு கரெக்டான ஒரு கப் ஷேப் வந்து கிடைக்கும். நல்லா இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு
இது மடிக்கிறதுக்கு மட்டும் இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க ப்ளீஸ், கட் பண்ணிடுங்க. எனக்கு எப்பயுமே இது ஒழுங்கா வரவே வராது எனக்கு சார்.
ஓகே, நீங்கள் இப்போ இங்கே மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, ஹாஃப் இன்ச்சு இது விட்டுருக்கோம்.
ஆமாம்.
இதை வந்து இங்கே ஒரு லைன் போட்டிருக்கீங்க இல்லையா, அதையும் இந்த மிட் லைனில் இந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இதையும் இதையும் ஒன்றா மேட்ச் பண்ணிக்கோங்க.
ம். ஆமாம். ஆமாம். ஓகே ஓகே சில சமயம் எனக்கு ஏற்கு மார்க்கா வருது மேம் ஒரு மாதிரி.
இல்லை அப்படி அப்படி வர வாய்ப்பு இல்லைங்க.
எதனால அது?
எப்படி பார்த்தீங்கனாலே இந்த மூணு பாயிண்ட்டை நம்ம வந்து கனெக்ட் பண்ணலாம். என்ன அளவாக இருந்தாலுமே நம்ம இந்த மூணு பாயிண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணலாம்.
சில சமயம் கரெக்டாக அந்த லைன்ல கரெக்டாக வர மாட்டேங்குது. ஆ
இல்லை, இப்போ நீங்கள் இங்கேயே நீங்கள் போட்டிருந்தீங்கன்னாலும் இந்த மிட் பாயிண்டை வச்சு நம்ம இப்படி கனெக்ட் பண்ணலாம். இந்த அளவு வந்து நம்ம இதை அட்ஜஸ்ட் பண் இது பண்ணுறது தான்.
Okay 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 ஆ
சரிங்களா? இது எந்த இடத்துலனாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பாயிண்ட்ல கை வச்சுக்கோங்க. இந்த லைன் உங்களுக்கு தெரியும். இதை வச்சு நீங்கள் இங்கே கட் போட்டிருக்கிற இடத்த இதில் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த டிஸ்டன்ஸை செக் பண்ணிக்கோங்க. இந்த டிஸ்டன்ஸை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த டாட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கம்மி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கோங்க.
டாட் எப்படி மேம் கண்டு இது பண்றது?
அதுதான் இது.
அதிகமா இருக்கு, கம்மியா இருக்கு.
இப்போ இப்போ நான் இங்கே வைக்கும்போது எனக்கு ஒரு கால் இன்ச் அதிகமாக வந்தது. அதனால நான் இதை மறுபடியும் இந்த ஃபோல்டை இப்படி தள்ளிட்டேன். அப்போ இது வந்து குறைஞ்சிருச்சு.
அந்த டாட் அளவு எப்படி மேம் கால்குலேட் பண்றது?
அதுதான் இப்போ இதில் இருக்க அளவு தாங்க. இதில் ஒன் சைடு அளவு என்ன இருக்கோ அந்த அளவு
ஓகே. சில பேர் நல்லா மடிச்சுறாங்க, எப்படி மேம் கால்குலேட் பண்றது அது?
உங்களுக்கு. அது வந்து நம்ம இப்போ இப்போ நார்மலாக இப்படி இங்கே இருக்க அளவுமே இங்கே இருக்க அளவுமே நம்ம வந்து ஒரு பாடி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிடில் செஸ்ட்டை வந்து வெயிஸ்ட் ரவுண்டால மைனஸ் பண்ணால் என்ன வருதோ அதுதான் நம்ம டாட் அளவாக நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
ஆ.
அது வந்து நம்ம கால்குலேஷன் படி போடுறதுல ஓகே. இப்போ இந்த இடத்துல வர அளவு நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க.
Okay okay.
இங்கே இருக்க அளவை மெஷர் பண்ணிக்கோங்க.
ம்.
இதுல இருந்து இதை வந்து நீங்கள் லெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன வருதோ அதுதான் வந்து இந்த டாட்டினுடைய அளவு உங்களுக்கு.
Okay okay okay.
இதை வந்து நம்ம இப்படி மெஷர் பண்ணுறோம். இப்போ இதில் கிட்டத்தட்ட ஒன்பது இன்ச்சு வருது.
ம்.
சரிங்களா? அப்போ இங்கே வந்து
ஆ.
ஏழு இன்ச்சு வருது. அப்போ இங்கே என்ன அளவு வருது? ரெண்டு இன்ச் எக்ஸஸாக இருக்குங்களா? அந்த ரெண்டு இன்ச்சு தான் உங்களுக்கு இங்கே வரும்.
சரிங்க. ஓகே.
ஓகேங்களா? எப்பவுமே ஒரே கால்குலேஷன் தான்.
ம்.
மிடில் செஸ்ட் அளவுல இருந்து வெயிஸ்ட்டை வந்து நம்ம மைனஸ் பண்ணிட்டா எவ்வளோ வருதோ அதுதான் நமக்கு இந்த இடத்துல நம்ம கொடுக்க வேண்டிய லூஸ்.
ஆ.
ஏன்னா இங்கே லூஸ் இருந்தால் தான் கப் ஷேப் ஃபிட்டிங் வரும். இது கரெக்டாக இருக்கணும், இதுவும் கரெக்டாக இருக்கணும், இந்த அளவும் கரெக்டாக இருக்கணும். அப்படிங்கும்போது தான் நம்ம மிடில் செஸ்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அந்த மிடில் செஸ்ட் நமக்கு கரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்க அளவும் இங்கே இருக்க அளவும் செக் பண்ணிவிட்டு இங்கே டாட் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம இங்கே வந்து நமக்கு தேவை ஒன் இன்ச்சு தான். ஏன்னா இதில் நம்ம இப்போ கால்குலேஷன் போட்டதில் இவ்வளோ தான் நமக்கு வருது. அப்போ அதை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே நம்ம கிராஸாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து டாட் பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நேர் லைன் வந்து இதுலேயும் டாட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இங்கே அரை இன்ச்சு நம்ம ஸ்டிச்சிங்கில் போயிடும், இங்கே போயிடும். இதுக்குள்ளே வர அளவு தான் நமக்கு இந்த முன்னாடி வர ஓப்பனுடைய அளவு. சரிங்களா? இங்கேயும் போயிடும், இங்கேயும் டாட் பிடிச்சிருவோம், இங்கேயும் ஹாஃப் இன்ச் போயிடும். இதுக்குள்ளே வர்றது தான் நமக்கு இது இந்த இந்த எட்ஜில் இருக்க உயரம். இப்போ இதில் வந்து நம்ம நீடில் மார்க் போட்டுக்கலாம்.
இப்படி நீங்கள் ஃபோல்டு பண்ணும்போது நல்லா இப்படி நெயில் வச்சு நல்லா இப்படி க்ரீஸ் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மடிப்பில் வர்றது தான் நமக்கு உயரம். உங்களுக்கு டாட்டனோட உயரமும் இதில் இருக்கிறது தான் வேணும் அப்படின்னா இந்த பாயிண்ட்லேருந்து மெஷர் பண்ணுங்கள். இங்கேருந்து பண்ணக்கூடாது, இந்த பாயிண்ட்லேருந்து மெஷர் பண்ணுங்கள். இங்கேருந்து மெஷர் பண்ணும்போது என்ன ஹைட் வருதோ அதில் நீங்கள் இந்த மார்க் வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இங்கே உள்ளே வர்றது நம்ம மடித்து விட்ருவோம். அதனால் இதிலிருந்து இங்கே என்ன வருதோ அதுபடி போட்டுக்கோங்க. மற்றது எல்லாமே ஆல்ரெடி நம்ம மெஷர் பண்ணிட்டோம். அதே அளவுக்கு நீங்கள் நீடில் மார்க் போட்டுக்கோங்க. இதில் நம்ம வைக்கும்போது இந்த அளவு இப்படி நம்ம ப்ளேஸ் பண்ணுவோம். இங்கே கொஞ்சம் இதுக்கு ஸ்ட்ரெயிட் வராது, கொஞ்சம் கட் பண்ணியிருக்கோம். இங்கேயும் ஸ்ட்ரெயிட் வராது, அதுவும் நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஆம்ஹோல் லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங் கொடுத்துருக்கோம், அதனால் அதுக்கு அப்படி இருக்கும். இப்போ இந்த போர்ஷன் தான் நமக்கு நம்ம வைக்கிறது. இப்போ இதுக்கு யோக்கு வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா என்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா ஒன் ஃபோர்த் வேஸ்ட்டு தான் ப்ளஸ் டூ இன்ச்சு. இல்லை இதையே நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம்.
வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு பின்பகுதியும் முன்பகுதியும் எப்படி மார்க் பண்ணுறாங்க அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் என்ன சந்தேகங்கள்லாம் இருக்கும், அந்த சந்தேகங்களுக்கும் நாலாவது வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை கடைசியில் வந்து அதை சொல்லியிருப்பாங்க. அதனால தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுனீங்க மட்டும்தான் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸாக கண்டினியூஸாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மெயினாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தொடர்ச்சியான நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ டீட்டெயிலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் நம்ம சேனலில் போட்டு வரோம். நார்மலாக இருக்கிறது எல்லாமே மற்ற அந்த ட்ரினிட்டி ஸ்டுடியோ ஈரோடுங்கிற சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஆறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே அதில் இருக்கும். இது வந்து இப்போ அப்டேட்ல என்னென்ன மாடல்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு, எந்த மாதிரி டவுட்லாம் கிளியர் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ என்ன அப்டேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ வரப்போகிற ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே இருக்கும். அதனால ஏற்கனவே இவங்களை நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்துருந்தாலுமே இனிமேல் இதில் நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா கட்டிங்ஸு, ஸ்டிச்சிங், இது எல்லா மெத்தடுமே டிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஏற்கனவே அவங்க சொன்னதுக்குமே இதுலேயுமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அது எதனால எதுக்கு மாற்றிருக்காங்க அப்படிங்கிற விளக்கமும் அதில் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லியிருப்பாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா யோக்கு, அதாவது கிராஸ் பட்டி யோக்கு கட் பண்ணுறதும் கை எப்படி கட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.